இப்போ எல்லோரும் நம்ம வந்து பரபரப்பாக பேசக்கூடியது என்ன அப்படின்னா வந்து அண்ணா யுனிவர்சிட்டி வளாகத்துக்குள்ள ஒரு பெண்ணை பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கி ஹேமந்த் அப்படிங்கிறவர் பிரியாணி கடை கோட்டூர்புரத்தில் நடத்திக்கிட்டு வரக்கூடியவர். இந்த மாதிரி பல நாட்களாக உள்ளே வந்து college கேம்பஸ்குள்ளே வந்து போய் நிறையா பெண்களை கூட தவறாக இருந்திருக்காரு. எந்த பெண்களும் இது நாள் வரைக்கும் அதை வெளியே சொல்லலை. அப்போ அந்த கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அங்கே அந்த காட்டுக்குள்ளே கேம்பஸ்குள்ளே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எட்டு முப்பது மணிக்கு? இந்த மாதிரி ஹேமந்த் செஞ்சதை நான் சரி அப்படிங்கிறத சொல்லலை, அவனுக்கு உடனே தண்டனை கொடுக்கணும். குற்றவாளியில் அவனுக்கு வந்து லேட்டே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஆளுங்களை சுட்டு தள்ள கூட நம்ம வந்து தயங்கக்கூடாது. இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம களை எடுக்கணும், அது ஓகே தான். ஆனால் இன்றைக்கி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இன்றைக்கி மெரினா பீச்சில் போய் பாருங்கள், தேட்டரில் போய் பாருங்கள், பார்க்கில் பாருங்கள், எல்லா இடங்களையும் பாருங்கள், பார்க்க முடியாத வேலைகளை தான் இன்றைக்கி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவி மாணவிகள் செய்கிறாங்க. அதையும் நம்ம களை எடுக்கணும்.